ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் அது மாயவரத்துக்கு போகுது அந்த ட்ரெயின்ல போகிறதுக்காக ஒருத்தர் திருச்சி ஸ்டேஷன்ல அந்த ட்ரெயின் நிக்கிது அங்க வந்து தன் மகனோட நின்னுட்டு இருக்கிறார் ரயில் நிக்குது இன்னும் அரை மணி நேரம் தான் அது மாயோரத்துக்கு போக போகுது அரை மணி நேரம் திருச்சி ரயில் நிலையத்துல தான் அந்த கதையே நடக்குது அந்த கதையின் போது அங்க அவர் தன் பையன் தூங்கிட்டு இருக்கான் பக்கத்துல நாலஞ்சு ஆரஞ்சு பழம் இருக்கு ஒரு ஒருத்தர் உட்கார்ந்து அவர் கதையை சொல்லுகிறார் என் பையன் தூங்கிட்டு இருக்கான் பக்கத்துல ஆரஞ்சு பழம் இருக்கு இவனை பெங்களூரில் கொண்டு போய் ஒரு நண்பர் வீட்டில் விட்டுருந்தோம் விடுமுறைக்காக திரும்ப கூட்டிகிட்டு ஊருக்கு போய்ட்டுருக்கிறேன் அப்படின்னு அவரே கதையை சொல்லுகிறார் சொல்லும் போது இந்த பையன் ஏன் ஆரஞ்சு பழம் கேட்டான் அதை ஏன் வாங்கி பக்கத்தில் வச்சிருக்கேங்கிறத ஜானகிராமன் சொல்றார் அந்த பையனை மாமா வீட்டில் கொண்டு போய் விடும்போது அந்த மாமாவே தான் ரயில் நிலையத்துக்கு ரயில் ஏற்றி விடவும் வருகிறார் அந்த பையன் மாமாட்ட கேட்குறான் மாமா எனக்கு ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுங்களேன்னு மாமா அதை கேட்காது போல நின்றுகிட்டே வந்து ட்ரெயின் கிளம்ப கிளம்புறார் இந்த பையன் அவங்க அப்பாட்ட கேக்குறாரு அப்பா நம்மள விட மாமா வசதியானவரா ஆமா மாமாவுக்கு எவ்வளவு சம்பளம் நிறைய சம்பளம் இவ்வளவு சம்பளம் வாங்குற மாமா ஏன்பா ஒரு ஆரஞ்சு பழம் கேட்டா வாங்கி தர மாட்டேன்னாரு அப்படின்னு கேக்குறான் அப்பா சாதுரியமா சொல்றாரு என்னன்னா அவர் ஏண்டா வாங்கி கொடுக்கணும் அவர் குழந்தையா என்ன நீ அவர் வீட்டுக்கு விடுமுறைக்கு போயிருந்தோம் சாப்பாடு போட்டார் இல்லையா வாங்கி கொடுக்கணுமான்னு கேட்கிறியா அப்படின்னா இல்ல இல்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா நான் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் உங்க அப்பா எல்லாம் வெறும் நூறு ரூபாய் சம்பாதிக்கிறவரு சொல்றாருப்பா அப்படின்னு ஆமாடா நான் நூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன் தானே நூறு ரூபாய் சம்பாதிக்கிறவனால வாழ்க்கையில எதையுமே வாழ முடியாதுன்னு சொல்றாருப்பா நெஜம் கேட்கிறான் இவருக்கு இந்த சின்ன பையன் மண்டையில யாரோ ஒரு வீட்டுல எவ்வளவு பெரிய விஷயங்கள புகட்டியிருக்காங்க நாம அவர்களை விடுமுறைக்காக மகிழ்ச்சியை செலவழிப்பதற்காக கொண்டு போய் விடுறோம் ஆனால் அவர்கள் எல்லா வேற்றுமையும் அந்த பையன் மண்டையில புகுத்துறாங்க அவர் சொல்வார் அப்படிலாம் இல்லைடா அவங்க வசதி அவங்களுக்கு நம்ம வசதி நமக்கு நம்ம சந்தோஷம் நம்ம அளவில் இருக்கணும் உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு ஆரஞ்சு பழம் வேணுங்கிறான் அடுத்த ஸ்டேஷனில் போகிற போது அடுத்த ஸ்டேஷனில் ரயில் நிற்கும் போது வாங்கிடுறாரா நான் தூங்கிட்டான் அந்த பையன் அவன் பக்கத்தில் ஆரஞ்சு பழத்தை வச்சுட்டே உட்காந்துருக்கிறார் அவனை எழுப்பி ஆரஞ்சு பழம் கொடுத்தா அவன் சொல்கிறான் ஆரஞ்சு பழம் இல்லைப்பா அம்மா கையால் அதை உரித்து சாப்பிடணும் அதனால நான் ஆரஞ்சு பழத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அம்மா கையால் உரித்து சாப்பிட்றேன்னு சொல்கிறான் ரொம்ப அழகான ஒரு வரியை ஜானிராமா எழுதியிருக்கிறார் எங்கே நீங்கள் உங்கள் குழந்தையை அழைத்து போனாலும் அம்மா இல்லாவிட்டால் அந்த குழந்தைகள் அழகாக இருக்காது அம்மா அருகில் இருந்தால் தான் குழந்தைகள் அழகாக இருப்பாங்க இந்த பையன் ஆசை ஆசையாக ஒரு ஆரஞ்சை கேட்கிறான் ஆனா அதை வாங்கும் போது தான் உரிச்சு சாப்பிட தோணல பாருங்களேன் அம்மா கையால கொடுத்து அம்மா உரிச்சு அந்த பழத்தை கொடுக்கட்டும் நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன் பாங்கிறார் உட்கார்ந்து இருக்கிறார்கள் இவர்களுக்கு பக்கத்துல ஒரு அம்மா ஒரு சின்ன பத்து வயசு குழந்தைய பொண்ணை கூட்டிகிட்டு வர்றா பக்கத்தில் உட்காந்துக்கலாமான்னு கேட்குறா உட்காந்துக்கோங்களேங்கிறார் அந்த பொண்ணுகிட்ட இந்த அம்மா சொல்கிறாங்க நைட்டு இங்கேயே தூங்கிடுமா ஏன்னா இன்னும் ரெண்டு நாள் பயணம் பண்ணலைன்னு இவர் கேட்குறாரு இந்த பாப்பா யார் எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு அவர்கள் தன் கதையை சொல்லுகிறார்கள் அதுதான் நண்பர்களே இந்த கதையினுடைய அற்புதமான பகுதியை அந்த பாட்டி சொல்கிறாங்க இந்த குழந்தைய ஒரு வீட்டுக்கு வேலைக்கு அனுப்புகிறோம் இவன் பத்து ஆகுது இவளை கல்கத்தாவில் இருக்கிற ஒருத்தர் வீட்டுக்கு வேலைக்கு அனுப்புறோம் இவ கல்கத்தாக்கு போகிறா அப்படின்னு என்னங்க பார்த்தா பத்து வயசு ஆகுது ஒரு நாலாவது பஞ்சாப் படிக்கிற பிள்ளை இவ்வளோ வேலைக்கு அனுப்புறீங்களேன்னு கேட்டா இவங்க வீட்டில் கஷ்டம் இவன் ஏற்கனவே ஜட்ஜி வீட்டில் வேலை பார்த்துருக்குறா மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறான் இவர் சொல்கிறார் இவளுக்கு வயசே பத்து தான் ஆனால் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் ஏழு வயதுலேருந்து வேலை பார்க்குறான் அந்த பொண்ணு ஒடுசலா ஒரு பழைய பாவாடை சட்டை போட்டு உட்கார்ந்துருக்கா இவர் அந்த பொண்ணு மீட்ட கேக்குறாரு ஏமா எப்படி இருக்க சாப்பிட மாட்டியா அப்படின்னு நான் ஒரு ஜட்ஜி வீட்டில் தாங்க வேலை பார்க்குறேன் ஆனா அந்த வீட்டில் எனக்கு சாப்பாடே ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க பழைய சோறு தான் கொடுப்பாங்க மீந்து போனது தான் கொடுப்பாங்க அப்படின்னா அந்த வீட்டில் என்ன பண்ணுவேன் எல்லா வேலையும் செய்வேன் அப்படின்னு என்னெல்லாம் வேலை எல்லா வேலையும் சொல்றா சேலை எல்லாம் துவக்க அப்படின்னு ஒன்னால சேலையை தூக்கவே முடியாது எப்படி துவப்பேன்னு அவர் சொல்றா பழகிக்கிட்டேன் அப்ப அவர் சொல்றாரு வறுமை ஒரு மனிதனை எவ்வளவு செய்யும் என்றால் உங்களால் செய்ய முடியாத வேலையை கூட செய்ய பழைக்கிவிடும் அந்த சின்ன குழந்தை வந்து அதெல்லாம் பழகிட்டா அந்த குழந்தைகிட்ட இவர் கேட்கிறாரு அம்மா நீ இப்போ எங்கேயோ கல்கத்தாக்கு போறியே அவங்கள உனக்கு தெரியுமா தெரியாது எப்படி போற ஆனா என்ன பண்றது எனக்கு பசி இருக்கு சாப்பிடணுமே வேற எங்கேயாவது போனா எனக்கு சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லையே யாரும் கொடுக்க மாட்டாங்களே சரி உன் வீட்டில் எங்க வீட்டுல எங்க எங்களை எல்லாம் படிக்க வைக்க முடியாது நிறைய பிள்ளைங்கள் இருக்காங்க இவருக்கு அந்த குழந்தையை பார்க்கும்போது போது தான் தம் பிள்ளைய கூட்டிட்டு அம்மாவை நோக்கி போயிட்டு இருக்கோம் யாரோ ஒரு குழந்தை அம்மாவை விட்டு விலகி எங்கேயோ கல்கத்தாவுக்கு போயிட்டு இருக்கு ரெண்டும் ஒரே ரயில் தானே பயணம் செய்கிறது ஒரே பெட்டியில் அடுத்தடுத்து தானே இருக்கிறது இந்த பத்து வயசுக்கும் அந்த பத்து வயசுக்கும் வேறுபாடா இருக்கு இல்லையே ஆனால் என் பிள்ளைக்கு நான் இருக்கிறேன் என் மனைவி இருக்கிறாள் நூறு ரூபாயாவது சம்பாத்தியம் இருக்கிறது அந்த குழந்தைக்கு எதுவும் இல்லை அது எங்கேயோ போயிட்டு இருக்கு ஆனால் அந்த குழந்தை கண்ணில் பயமே இல்லை அந்த குழந்தை அப்படியே உட்காந்துட்டு அந்த பாட்டிகிட்ட சொல்லுது பாட்டி நான் அங்கே போய் சமத்தாக இருந்துக்கிடுவேன் எல்லா வேலையும் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு எங்கேயாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலான்னு நினைத்த போது இவர் சொல்கிறார் அந்த பாப்பாவையும் கூட கொடுங்க நான் போய் அழைச்சிட்டு போய் வாங்கி கொடுக்குறேன்னு கேண்டீன் கூட்டிட்டு போய் தன்னுடைய மகனுக்கும் அந்த பிள்ளைக்கும் சேர்த்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு அந்த சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது அந்த குழந்தை என்ன வேணும்னு கேட்கவே மாட்டேங்குது அப்போ அவர் ஜானகிராமன் சொல்றார் வறுமையில் இருந்தாலும் இந்த குழந்தைகள் எப்படி வளர்க்கப்பட்டிருக்கிறது பாருங்கள் சந்தர்ப்பம் கிடைத்தால் எதையும் வேண்டும் என்று கேட்க கூடாது என்று பழகி கொடுத்திருக்காங்க ஆனா நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்கு மாமா வீட்டுக்கு போனால் அதை வாங்கி கொடுத்துருன்னு கேக்குது நம்மகிட்டே சொல்றாங்க ஆனால் இந்த குழந்தைகளுக்கு வறுமை எவ்வளவு பெரிய வாழ்க்கை பாடத்தை பிடைக்கிட்டு இருக்கு பசியாகவே இருந்தாலும் இன்னொருவர் அழைத்து கொண்டு போனால் அங்கேயே போய் அதை கொடு இதை கொடு என்றெல்லாம் கேட்கக்கூடாது என்ற பண்பாடு அந்த குழந்தைக்கு எப்படி வந்தது இவர் சொல்றாரு எது வேணாலும் வாங்கி சாப்பிடுப்பான் இல்ல பரவாயில்ல நான் காலையில கிளம்பும் போது ஜட்ஜி வீட்டில் பழைய சோறு தான் கொடுத்தாங்க அப்படின்னு இவருக்கு இன்னும் ஆழமான மன வருத்தம் இருக்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஊருக்கு கிளம்புகிற பிள்ளைக்கு அதுவும் மூன்று ஆண்டுகள் உங்கள் வீட்டில் இத்தனை கடினமான செய்த பிள்ளைக்கு ஒருவேளை சோறிட்டு அனுப்பி அனுப்பியிருக்கக்கூடாதா அந்த குழந்தைக்கா ஒரு பழைய சோறை கொடுக்கணும் அப்படின்ட்டு இவர் நினைக்கிறார் இவர்கள் தானே இந்த வாழ்க்கையில் பெரிய பெரிய பதவிகளில் பெரிய பெரிய வசதிகளில் பெரிய பெரிய ஆட்களாக இருக்கிறார்கள் ஆனால் அந்த மனது ஏன் ஒரு குழந்தைக்கு பழைய சோறு போட்டு அனுப்புகிறோமே என்று தோணவே தோணாதா அதனாலேயே இவர் சொல்றாரு ஏதாவது சூடா வாங்கி சாப்பிடேன் அப்படின்னு அந்த குழந்தை தயங்கி தயங்கி ஒரு தயிர் சாதம் வாங்கி கொடுங்க சாப்பிட்றேன் அப்படிங்குது தயிர் சாதம் வாங்கி கொடுக்குறார் இவருடைய பையன் சாப்பிட்டுட்டு போது இந்த பையனுக்கு புறையேறின உடனே அந்த குழந்தை ஓடி போய் அங்கே இருக்கக்கூடிய சர்க்கரையை அள்ளி கொண்டு வந்து அந்த பையன் வாயில் போட்டு தலையை தடவிடுது இவருக்கு ஆச்சரியமாக இருக்குது என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்றால் அந்த பிள்ளை துடிக்குதே அதை விட அந்த பிள்ளை சொல்கிறது இந்த பையனும் தயிர் சாதம் சாப்பிட்றான் உனக்கு சாப்பிட தெரியலடா தம்பி நான் வேணா ஊட்டி விடட்டா என்று தண்ணீர் விட்டு பிசைந்து அந்த குழந்தை ஊட்ட கையை நீட்டுது இந்த பையன் சொல்கிறான் அம்மா மாதிரியே நீட்டுறா பார்த்தியாப்பா அப்படின்னு ஒரு சின்ன குழந்தை இன்னொரு சின்ன பையனுக்கு சாப்பாடு ஊட்டி விடும்போது அந்த பையனுக்கு தன் அம்மாவை நினைவுபடுத்துது வாங்கி சாப்பிட்றா அப்படிங்கிறா சாப்பிட்டுட்டு அந்த பையன் வாயை துடைச்சி விடுது வா போலான்னு கூட்டிகிட்டு வருது கூட்டிகிட்டு வந்து அந்த பையன் ட்ரெயினில் உட்காந்துட்டு யாருன்னே தெரியல ஆனால் இந்த மாமா எனக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாருன்னு சொல்லுது இவங்க ரயிலில் பயணம் போகிறாங்க இவருக்கு தோன்றுகிறது இந்த வாழ்க்கை உண்மையில் இல்லாதவர்களுக்கு இருப்பவர்களுக்கு என்று இருக்கக்கூடிய கூடிய பேதத்தை குழந்தைகளிடமாக காட்டணும் ஒரு இல்லாத வீட்டு குழந்தைக்கும் ஒரே பசிதானே ஆனால் அது நிருகதியினுடைய பாதையில் அல்லவா நடந்து போகுது யாருன்னே தெரியாது எங்க போறோன்னா தெரியாது எப்படி இருப்போன்னு தெரியாது ஆனால் அந்த பாதையில் தனியே நடக்கக்கூடிய சின்ன சிறு சிறுவர்கள் பெண்கள் அவர்கள் வாழ்க்கையில் என்னன்னே தெரியாத ஒரு இருட்டு பாதையில் அல்லவா போயிட்டு இருக்கிறாங்க அந்த குழந்தையை அவர் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு சொல்றாரு அம்மா நீங்க கோச்சுக்கலனா ஒண்ணு நான் என்கிட்ட இருந்து ஒரு ரூபாய் அந்த குழந்தைக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறார் நீங்க ஏன் சார் கொடுக்குறீங்க நீங்க ரயில்ல என் கூட வந்த பயணிதானே தானே என்ன இல்லம்மா நீங்களும் அந்த குழந்தையை யாரோ கொண்டு போய் விட தானே போடுறீங்க என்னால ஆனா ஒரு ரூபா காசு கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு இவர் சொல்றாரு நிறைய கொடுக்கணும்னு மனசு இருக்கு ஆனா எனக்கு அவ்வளவு சம்பாத்தியம் இல்லையே அதுதான் நண்பர்களை உண்மையில் கொடுக்க மனது இருக்கக்கூடிய உங்களிடம் பணம் இல்லை இருந்தாலும் தூக்கி அப்படியே குழந்தை கொடுத்துடலாம் அவர் இன்னும் எந்த அளவுக்கு உயர்ந்த நிலைக்கு போகிறார் என்றால் பேசாம இந்த குழந்தையை நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போய் நம்மளே வச்சு சாப்பாடு போட்டு படிமான்னு சொல்லலாமே நல்ல வேளை நம்முடைய தலைமுறை செய்த பாக்கியம் அரசே முன் வந்து பிள்ளைகளை எல்லாரோடைய படிப்பையும் ஏதுக்கு சென்ற தலைமுறை பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு கல்வி கிடையாது அவர்கள் வீட்டில் படித்தவர்கள் இல்லை அதிலும் பெண்கள் படிப்பதாக இருந்தால் அவர்களுக்கு கல்வி உரிமையே மறுக்கப்பட்ட ஒரு சமூகம் அவர்கள் படித்து மேலே வந்திருக்கிறார்கள் வேலைக்கு போறாங்க எல்லா பெண்களும் எண்ணம் படிக்கணும் இந்த கதையினுடைய முடிவில் அந்த பையன் அந்த உனக்கு எத்தனை வயசு பத்து வயசு எனக்கும் அதே தான் வயசு ஆனா நீ ஏன் படிக்கல அப்படின்னு அந்த பிள்ளை சொல்றது என்ன படிக்கல படிக்க வைக்க யாரும் இல்லை என்னை ஃபீஸ் கட்டி எங்க அப்பா சேர்த்து விடுறதுக்கு வசதி இல்லை நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்றது எல்லாரும் படிக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை எல்லாரும் தன்னை பார்த்துக்கிட தெரிந்தால் போதும் அப்படின்னு சொல்லுது உண்மையில் நம்மை தன்னை பார்த்துக் கொள்வதற்கு தான் நமக்கு கல்வி வேணும் போல இருக்கு தன்னை பார்த்துக் கொள்வதற்கு ஒரு பத்து வயசு சிறுமிக்கே முதிர்ச்சி வந்து விட்டது என்றால் வறுமை கற்று தந்திருக்கக்கூடிய மகத்தான பாடம் அது அந்த குழந்தைய கிளம்பும் போது இந்த பையன் சொல்றான் அப்பா நீ ஒரு ரூபா கொடுத்தேல நான் அந்த குழந்தைக்கு ஏதாவது கொடுக்கட்டுமா அப்படின்னு என்ன கொடுக்க போறேன்னு கேட்டா என்கிட்ட இருக்க ஆரஞ்சு பழத்தை எல்லாம் அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டாப்பான்னு கேட்கிறான் கொடுக்க அந்த குழந்தைக்கு கொடுக்க போகும்போது அந்த குழந்தை வாங்க மாட்டேங்குது பாட்டி சொல்றா வாங்கிக்கோ அவ கொடுக்கற ஆரஞ்சு பழம் தானே அந்த குழந்தை வாங்கிக்கிடுது வாங்கிய போது இவர் என்ன நினைக்கிறார் என்றால் அந்த பையனை அப்படியே ஆற தழுவி பையனை தூக்கி கொண்டாட வேண்டும் போல இருந்தது ஏனென்றால் நான் ஒரு மகனை அல்ல அன்பின் வடிவத்தை மகனாக பெற்றிருக்கிறேன் அவன் அன்பினுடைய வடிவமாக இருக்கான் அப்போ உண்மையில் படித்த இலக்கியம் தெரிந்த பண்பாடு தெரிந்தவர்கள் வீட்டில் தான் பிள்ளைகள் இப்படி நடப்பார்கள் உங்களை புத்தக கண்காட்சிக்கு போங்க படிங்கன்னு சொல்றதுக்கு காரணமே என்ன என்றால் நீங்கள் அதை உங்கள் பிள்ளைகள் மனதில் வைத்து விட்டால் அந்த பையனுக்கு ஏன் தோணுது யாரோ ஒரு பிள்ளை கஷ்டப்படுது யாரோ ஒரு பிள்ளை வேலைக்கு போகுது நம்ம ஆரஞ்சு பழத்தை ஏன் கொடுத்தடணும் அந்த ஆரஞ்சு பழத்தை அவன் வேண்டும் வேண்டும் என்று அடம் பிடித்து வாங்கினான் அம்மா கையால சாப்பிடணும்னு வச்சிருந்தான் இன்னும் சொல்லப்போனால் அவனுக்கு வறுமையை பற்றி உலகத்தினுடைய வேற்றுப்பாடுகளை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது ஆனால் அந்த மனதை கூட ஒரு காட்சி விடுகிறது அந்த மனதில் கூட நல்லெண்ணங்கள் இருக்கிறது என்றால் அந்த நல்ல எண்ணம் உங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி உருவாகும் என்றால் அது இலக்கியம் கற்பதின் வழியாக புத்தகம் கற்பதின் வழியாக நல்லெண்ணங்களை உங்கள் பிள்ளைகளுடைய மனதில் நீங்கள் உருவாக்குவதன் வழியாகத்தான் வரும் இந்த கதையில் வரக்கூடிய அந்த குழந்தை கடைசியில் இருந்து அவங்க போகிறாங்க இவங்க இவங்க ஊருக்கு ரயிலில் போகிறாங்க இறங்கிறாங்க கதை முடிந்து விடுகிறது ஆனால் படித்த என் மனதிலிருந்து அந்த பிள்ளை போய்கிட்டே இருக்கிறான் முடிவே இல்லை